எல்லாருக்கும் கேட்குதாக்கா? சமீபத்தில் அமெரிக்காவில் ஒரு ஆய்வு நடத்தியிருக்கிறாங்க. நல்லா கவனமாக கேளுங்க, உங்களுக்கான செய்தி தான். அந்த ஆய்வு முடிவில் ஒரு முக்கிய செய்தி வந்திருக்கு. அமெரிக்காவில் நடத்தின ஆய்வு, யாராவது பேசும்போது அதை உத்து கவனித்து நல்லா பேசுனாங்கன்னா கைத்தட்டினா முடி உதிராதான், நரமுடியெல்லாம் கருப்பாகுமா, பருலாம் இருந்தால் போயிருமா. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க, சரியா? ஸோ அதனால் வந்திருக்கோம். இன்னைக்கு அருமையான ஒரு நிகழ்ச்சி. நம்முடைய திராவிட மாடல் நாயகர் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 72வது பிறந்த நாள். ஸோ எல்லாரும் நான் பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் நல்லா ஒரு கரவொலி எழுப்புனீங்கன்னா நம்ம முதலமைச்சரை வாழ்த்திடலாம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பல்லாண்டு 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 வாழ்க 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 என்று உங்கள் கரவொலியின் வாயிலாக வாழ்த்தி, அண்ணன் மாசு அவர்கள் 20 நிமிடம் தான் நேரம் கொடுத்துருக்கிறாரு. அதில் சால்வை போடுறதுக்கு எனக்கு ஒரு 10 நிமிஷம் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் இவங்க. அதெல்லாம் அண்ணன் முடிச்சதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஏன்னா எனக்கு ஏதாவது பேசிகிட்டு இருக்கும்போது பாதியில் மறந்துடுச்சுன்னு வைங்க, அப்புறம் நான் முதல்ல இருந்து ஆரம்பிப்பேன். அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு என் முன்னாடி மல்லிகை போச்சு உசுப்புனான்னு முதலேருந்து ஆரம்பிப்பேன். உங்களுக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டம். ஸோ சொல்ல வந்த செய்தியை சுருக்கமாக ஒரு 20 நிமிடத்தில் பேசிடலாம். மிகச் சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அடையாறு சி சுரேஷ் அவர்களே, நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு இன்றைக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. எப்பொழுதும் ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர்னா முதல்ல அவர் ஹெல்த்தியாக இருக்கணும். அவர் பாருங்க, எப்போவுமே நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு ட்ரில் மாஸ்டர் மாதிரியே இருப்பார் அப்படின்னு. அவ்வளோ ஹெல்த்தியாக இருப்பார். எத்தனை மணிக்கு படுத்தாலும் காலையில் 5 மணிக்கெலாம் எந்திரிச்சிடுறாரு. எங்களுக்கெல்லாம் அது முடியறதில்லை. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக படுத்தோம்னா லேட் ஆயிருது எந்திக்கிறதுக்கு. போன வாரம் அவர் கால் பண்ணியிருக்கிறாரு, 4-5 மிஸ்டு கால். எனக்கு ரொம்ப கில்ட்டி ஆயிடுச்சு. ஐயோ என்னங்க, அதான் 4 மணிக்கு எந்திரிச்சிடாரா? 4 மணிக்கு எந்திரிச்சிட்டாரு. அது நமக்கு நள்ளிரவு 4 மணி, அவருக்கு அதிகாலை 4 மணியாக இருக்குது. ஸோ அண்ணன் மாசு அவர்களே, ஸோ என்னுடைய இனிய நண்பர் செந்தில் பாலாஜி அவர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவரை பார்த்தா ஏன் தான் அப்படி பயப்படுறான்னு தெரியல. அந்த அளவிற்கு நம்முடைய மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சங்கிகளின் கண்களை விரலை விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கிறார். அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களே, அருமை அண்ணன் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்களே, எனக்கு முன்பாக பேசிய தடா சுந்தரம் அவர்களே, எனக்கு பின்பாக ஒரு அருமையானதொரு உரையை நிகழ்த்த இருக்கக்கூடிய அருமை தோழர் அருணன் அவர்களே, மற்றுமுள்ள கழக தோழர்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ 20 நிமிஷங்கிறதுனால நான் எல்லார் பேரையும் சொல்ல முடியல, எல்லார் பேரையும் சொன்னதாக எடுத்துக்கங்க. நான் சில முக்கியமான செய்தியை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேங்க்கா, கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுருங்க.
இப்ப இன்னைக்கு நம்ம முதலமைச்சருக்கும் நம்ம பிரதமருக்கும் ஒரு பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கு. நம்ம ஐயா பிரதமர் மோடிக்கும் நம்ம முதலமைச்சருக்கும் ஒரு சண்டை நடக்குது. அந்த சண்டைக்கு காரணம் நீங்கள்லாம் தான். நீங்கள்லாம் இங்க இருக்கிற பெண்கள் தான் பெருவாரியா காரணம். நாங்க என்னையா பண்ணோம்னு கேட்காதீங்க, அதுதான் சொல்ல போறேன். இப்ப உங்களுக்குலாம் மகளிர் உரிமை தொகை வருது இல்ல? யாருக்கெல்லாம் வருது மகளிர் உரிமை தொகை? இங்க லிஸ்ட் இருக்கு, கையை தூக்கலன்னா அப்புறம் ஓகே, இத்தனை பேருக்கு வருது. மகளிர் கட்டணமில்லா பேருந்துல எல்லாருமே போறீங்க, மகளிர் உரிமை பயணம் போறீங்க, மகளிர் உரிமை தொகை வருது. உங்க பிள்ளைங்க அரசு கல்லூரியில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு 1000 ரூபாய் வருது, மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வருது இல்ல? இதை எல்லாத்தையும் நல்லா கேட்டுக்கிட்டு வாங்க. இதை எல்லாத்தையும் இவங்களுக்கு கொடுக்காதீங்க, நிப்பாட்டுங்க. இதை ஏன் கொடுக்குறீங்கன்னு ஐயா மோடி சொல்றார். உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கக்கூடாது, இந்த பஸ்ஸில் எல்லாம் ஃப்ரீ பயணத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம ஐயா மோடி சொல்றார். நம்ம ஐயா ஸ்டாலின் அதெல்லாம் முடியாது, நான் கொடுப்பேன்னு சண்டை போட்டுட்டு இருக்கிறார். இந்த சண்டைக்கு என்ன காரணங்கிறத மட்டும் நான் ஒரு 20 நிமிஷத்துல சொல்லிட்டு போயிடுறேன். இப்ப உங்க வீட்டில் 2 பையங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, 2 பசங்க. ஒரு பையன் ஒரு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கி உங்க கையில கொண்டு வந்து கொடுக்குறான். ஒரு பையன் ஒரு 10,000 ரூபா சம்பளம் வாங்கி உங்க கையில கொண்டு வந்து கொடுக்குறான். நீங்க 2 பேர் சம்பளத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கி கொடுத்த பையன் கையில ஒரு 10,000 ரூபாய் திருப்பி கொடுக்குறீங்க. இந்தா வச்சுக்கோ, 10,000 ரூபாய் உனக்கு, இதை வச்சு நல்லா சந்தோஷமா இரு, 90,000 ரூபாய் எனக்கு. 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கி கொடுக்குறான் ஒரு பையன், அவன் கையில 50,000 ரூபாய் கொடுக்குறீங்க. அவன் அந்த 50,000 வாங்கிட்டு போய் குடிக்கிறான், கூத்தடிக்கிறான், சீட்டு விளையாடுறான், சீரழிகிறான். இப்ப வீட்டுல என்ன நடக்கும்னு யாராவது ஒரு அக்கா கரெக்டா சொல்லுங்க, ஒரு தாய்மார். ஒரு பையன் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கி கொடுக்குறான், அவன் கையில நீங்க 10,000 ரூபா தான் கொடுக்குறீங்க. ஒருத்தன் 10,000 ரூபா கொடுக்குறான், அவன் கையில நீங்க 50,000 ரூபா கொடுக்குறீங்க. அப்படின்னா என்ன ஆகும்? எங்க ஊர் திருநெல்வேலி, எங்க ஊர்ல என்ன ஆகும்னு சொல்லட்டுமா? பெத்த தாயின்னு பார்க்க மாட்டான், பையன் சோத்துல விஷத்தை வச்சிருவான். வைப்பானா மாட்டானா? ஏம்மா நான் 1 லட்ச ரூபா கொடுக்கேன், நீ எனக்கு 10,000 ரூபா கொடுக்க, அவன் 10,000 ரூபா தான் கொடுக்க, அவன் கையில 50,000 ரூபா கொடுக்க, சண்டை வருமாக்கா இல்லையாக்கா வீட்டில்? இந்த சண்டை இன்னைக்கு நாட்டில் நடந்துட்டு இருக்கு. என்ன சண்டை தெரியுமா? இந்தியாவில் இப்போ நம்ம தமிழ்நாடு ஒரு மாநிலம், கேரளா ஒரு மாநிலம், கர்நாடகா ஒரு மாநிலம், இந்த மாதிரி பல மாநிலம் இருக்கு. இந்திய அரசுக்கு எல்லாரும் வரி கட்டுறோம். இந்தியாவிலேயே அதிக வரி கட்டுற மாநிலம் யார் தெரியுமா? நாம தான். கைத்தட்டணும் இதுக்காகலாம் நீங்க. நம்ம தான், தமிழ்நாடு தான் இருக்கையிலே இந்தியாவுக்கு அதிக வரி கட்டுறோம். சார் நாங்கள் வரியெல்லாம் கட்டுறதில்ல சார், நாங்கள் இன்கம் டாக்ஸ் கட்டுற அளவுக்கு சம்பாதிக்கல நீங்கள் நினைக்காங்க. நீங்கள் எல்லாரும் வரி கட்டுறீங்க. மோடி ஐயா ஜனவரி பிப்ரவரியை தவிர வேறு எல்லா வரியும் நம்மகிட்டேருந்து வாங்கிடுறாரு. நீங்கள் என்ன வரி கட்டுறீங்கன்னு உங்களுக்கு சொல்லட்டுமா? ஒன்றும் இல்லை, இந்த கூட்டம் முடிச்சு போகிற வழியில் ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு போனீங்கன்னா அந்த பால் பாக்கெட்டுக்கு வரி இருக்குது. எல்லாத்துக்கும் ஐயா GST போட்டிருக்கிறார். ஒரு மஞ்சள் பொடி பாக்கெட், ஒரு சீயக்காய் பாக்கெட் வாங்கினீங்கனாலும் வரி இருக்கு. இப்படி வரியை எல்லாத்தையும் வாங்கிக்கிறாரு. வாங்கும்போது ஆவோ ஆவோ ஆவோன்னு சிரிச்ச மேனிக்கு வாங்கிக்கிறார் மோடி. இப்போ அதில் நம்ம பங்கை தரணும்ல, நம்ம பங்கை தந்தா தானே நம்ம ஐயா ஸ்டாலின் உங்களுக்கு நலத்திட்டங்களை தர முடியும். மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுக்கணும், பிள்ளைங்களுக்கு காசு கொடுக்கணும், கட்டணமில்லா பேருந்து கொடுக்கணும், எவ்வளவு இலவச மின்சாரம் கொடுக்கணும், எவ்வளவு செலவு இருக்குது, முதியோர் உதவித்தொகை, கைம்பெண்கள் உதவித்தொகை. இதை திருப்பி தாங்கன்னு கேட்டா மோடி தர மாட்டேங்கிறாருக்கா.
இப்ப சண்டை. நம்ம முதலமைச்சர் கேட்கிறார், ஏன் தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பிரதமர் சில கண்டிஷன் போடுறார். நல்லா கவனிச்சுட்டே வரணும். என்ன கண்டிஷன் நான் கடைசியா கேள்வி கேட்பேன், சரியா? மற்ற கூட்டத்துல எல்லாம் சரியா பதில் சொல்றவங்களுக்கு மாவட்ட செயலாளர் 500 ரூபா பரிசு கொடுப்பாருன்னு சொல்லுவேன். இன்னைக்கு எனக்கு அப்புறம் அண்ணன் பேசணும், அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க, அதனால நான் கேள்வி கேட்டு பரிசு கொடுக்குற நிகழ்ச்சி இங்க கட்டு. ஆனாலும் நான் கேள்வி கேட்பேன், கடைசியா கவனிச்சுட்டு வாங்க. இப்ப என்னன்னா சண்டை, என்ன கண்டிஷன் சொல்லுங்க, நீங்க அந்த கண்டிஷன் எல்லாம் ஏத்துக்கிட்டா நான் நிதி தர்றேங்கிறாரு மோடி. பிரதமர் ஒரு கண்டிஷன் போடுறாரு. என்ன கண்டிஷன் தெரியுமா? இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு இப்படி சொல்றேன். நம்ம முதலமைச்சர் அப்படி கண்டிஷன் போட மாட்டார், சும்மா விளையாட்டுக்கு சொல்றேன் ஒரு உதாரணத்துக்கு. இப்ப எங்க அக்காலாம் அங்க அந்த பாட்டிமாலாம் ஆயாமாலாம் கை தூக்கிச்சு, மகளிர் உரிமை தொகை வாங்குறீங்களான்னு 1000 ரூபான்னு. நாளைக்கு நம்ம இப்படி ஒரு சட்டம் போடுறோம்னு வைங்க, போட மாட்டோம், ஒரு விளையாட்டுக்கு சொல்றேன். இந்த ஆயாமா 1000 ரூபா வாங்கணும்னா ஜீன்ஸும் டிஷர்ட்டும் போடணும். ஆயாவுக்கு சிரிப்பு, நான் ஏன்டா அதை போடணும் இல்லையா? மீன் குழம்பு சாப்பிடக்கூடாது, ஒன்லி கத்திரிக்காய் குழம்பு தான் சாப்பிடணும். இப்படிலாம் சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஐயா நாங்க என்ன உடை உடுத்தணும், என்ன ட்ரெஸ் போடணும், என்ன சாப்பிடணுங்கிறத நாங்க முடிவு பண்ணிக்கிறோம். நீங்க தாரேன்னு சொன்ன காசை தாங்க, அதை தானே கேட்போம். அதே மாதிரி நமக்கு தர வேண்டிய பங்கை மட்டும்தான் யாரு தரணும்? மோடி தரணும். ஆனா அவர் கண்டிஷன் போடுறாரு. அந்த கண்டிஷன் என்ன தெரியுமா? நம்ம பிள்ளைங்க, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உங்க பிள்ளைங்க, உங்க பேரன் பேத்திங்க தலையில மண்ணள்ளி போடுற கண்டிஷன். என்ன சொல்றாருன்னா, தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வர்றாரு. அந்த கல்விக் கொள்கையில என்னையா இருக்குதுன்னு நம்ம ஐயா ஸ்டாலின் கேட்கிறாரு. அதுல சில கண்டிஷன் போடுறாரு மோடி. 3ஆம் கிளாஸ் பிள்ளை இருக்கு பாருங்க, நம்ம வீட்டில் பேரம்பேத்தி, உங்க வீட்டில் பேரம்பேத்திலாம் இருப்பாங்க, அல்லது பிள்ளைங்க இருப்பாங்க. 3ஆம் கிளாஸ் பிள்ளை, அதுக்கு டவுசரே இடுப்புல நிக்காது, இப்படியே தூக்கிக்கிட்டு அலைவான், ஊழ மூக்கு சிந்த தெரியாது ஒழுங்கா. அந்த 3ஆம் கிளாஸ் பையனுக்கு பப்ளிக் எக்ஸாம், 5ஆம் வகுப்பு படிக்கிற பையனுக்கு பப்ளிக் எக்ஸாம், 8ஆம் வகுப்புல ஒரு பப்ளிக் எக்ஸாம், 10ஆம் வகுப்புல 2 வாட்டி பப்ளிக் எக்ஸாம். இத்தனை வாட்டி பரீட்சை வச்சேன்னா அந்த பையன் ஃபெயிலா போவானே அப்படின்னு கேட்டா மோடி சொல்றாரு ஃபெயில் ஆகட்டும்ங்கிறார். ஃபெயில் ஆகட்டும் அந்த பையன், அதுக்கு தான் ஏன் பரீட்சை வைக்க சொல்றேங்கிறாரு. தமிழ்நாட்டில் நம்ம திராவிட மாடல் அரசுல ஒரு சாதனை இருக்கு தெரியுமா? இன்னைக்கு தமிழ்நாடு தான் கல்வியிலேயே சிறந்த மாநிலம். ஏன் தெரியுமா? 8ஆம் வகுப்பு வரை யாரையும் ஃபெயில் பண்ணக்கூடாதுன்னு ஒரு அற்புதமான சட்டத்தை நம்ம அரசு வச்சிருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தர் குடும்ப சூழலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். 8ஆம் கிளாஸுக்கு மேலதான் பல பையன் நல்லா படிப்பான், அதனால யாரையும் ஃபெயில் பண்ணக்கூடாது. ஆனா மோடி என்ன சொல்றாரு? ஃபெயில் ஆக்கு. சரி, ஃபெயில் ஆனதுக்கு அப்புறம் என்னையா செய்யணும்னா அதுக்கு ஒரு கண்டிஷன் சொல்றாரு. என்கிட்டவா நான் ஒரு ஸ்கீம் வச்சிருக்கேன். என்ன ஸ்கீம் அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு ஸ்கீம் சொல்றாரு, விஸ்வகர்ம யோஜனா அப்படிங்கிறாரு. அது என்னையா விஸ்வகர்ம யோஜனான்னா, இப்ப நம்ம வீட்டு பிள்ளைகள் ஃபெயில் ஆகி போச்சுன்னு வைங்க, கூப்பிடுவார் மோடி ஐயா. உங்க தாத்தா என்னடா வேலை பார்த்தாரு அப்படின்னு கேட்டா, எங்க தாத்தா இங்க மீன் பிடிச்சிட்டு இருந்தாருங்க. அப்படியா, நீயும் மீன் பிடிக்க போ. உங்க தாத்தா என்ன பண்ணாரு? எங்க தாத்தா பனை ஏறினாரு, நீயும் போய் பனை ஏறு. உங்க தாத்தா என்ன பண்ணாரு? செருப்பு தைச்சாரு, நீயும் போய் செருப்பு தை. இப்போ குல தொழில், நம்ம தாத்தா என்ன தொழிலை செஞ்சானோ அந்த தொழிலை நீங்க செய்யுங்கன்னு மோடி ஐயா சொல்றாரு. நம்ம முதலமைச்சர் அதை முடியாதுன்னு சண்டை போட்டுட்டு இருக்காரு. இதான் அந்த சண்டைக்கு காரணம்.
சரியா? நம்மளை கொலத்தொழில செய்ய சொல்றாரு மோடி. இதை விட இன்னொன்னு சொல்றாரு, என்கிட்ட ஆதாரம் இருக்கு. திமுக மேடைகள் என்பது ஆதாரமின்றி பேசக்கூடியதல்ல. அதை மாலை நேரத்து பல்கலைக்கழகங்கள் என்று பேரறிஞர் அண்ணா சொல்லுவார். 155 பக்கம் ஆதாரம் என்னிடம் இருக்கிறது. அதுவும் 3 முத்தான அமைச்சர்களை வச்சுட்டு வாய்க்கு வந்ததை பேச முடியாது. அந்த ஆதாரத்தில் என்ன இருக்கு தெரியுமா? உங்க பிள்ளைங்களுக்கு நான் வந்து இப்ப ஹிந்தியை திணிக்கிறாங்கிறாங்க. ஹிந்தியெல்லாம் திணிக்கல, அதுல தெளிவா சொல்லியிருக்கிறாரு, சமஸ்கிருதம் உங்க பிள்ளைங்களுக்கு கட்டாயம் சொல்லிக் கொடுக்கப்படும். நம்ம ஸ்டாலின் ஐயா கேட்கிறார் முதலமைச்சர், சரியா சமஸ்கிருதத்துல என்ன சொல்லி கொடுப்ப அப்படின்னு கேட்டா, நல்லா கவனிங்கக்கா, அதுல இருக்கு ஆதாரம் இருக்கு, என் மேல வேணா வழக்கு போடுறது நான் நீதிமன்றத்தில் கூட வந்து காட்டுறேன். சமஸ்கிருதத்துல என்ன சொல்லி கொடுப்ப அப்படின்னு கேட்டா சமஸ்கிருதத்துல என்ன சொல்லி கொடுப்பாங்க தெரியுமா? ஜோசியம் பார்க்க சொல்லி கொடுக்கப்படும், ஜாதகம் பார்க்க சொல்லி கொடுக்கப்படும். நம்ம வீட்டு பிள்ளைங்க படிச்சு ஒரு கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும், வாத்தியார் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும் நம்ம முதலமைச்சர் ஆசைப்படுறாரு. பிஜேபி அரசு என்ன சொல்லுது? சமஸ்கிருதத்துல நான் ஜோசியம் பார்க்க சொல்லி கொடுப்பேன்னு சொல்லுது. இதை எதையுமே நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு நம்ம முதலமைச்சர் ஸ்ட்ராங்கா சொன்ன உடனே அப்போ நிதி தர முடியாதுன்னு மோடி சொல்றார். இப்ப இந்தியாவிலேயே ஒரே ஒரு முதலமைச்சர் தான், இந்த முதுகுக்கு பின்னாடி ஒன்று இருக்கும், அதுக்கு பேர் முதுகெலும்புன்னு பேர். இந்த முதுகெலும்பு இருக்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். என்ன சொன்னார் தெரியுமா? நீ எனக்கு நிதி தர மறுத்தால் நான் உனக்கு வரி தர மறுப்பேன் என்று சொன்ன ஒரே ஆளுமை மிக்க முதலமைச்சர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நீ தரமாட்டேங்க இல்லையா, அப்ப நான் உனக்கு தரமாட்டேன். உடனே பாஜக நம்ம அரசை மிரட்டுது. என்ன சொல்லுது தெரியுமா? நீங்க வரி தரலைன்னா நாங்கள் உங்கள் ஆட்சியை கலைப்போம். நான் இன்னைக்கு அடையாறில் இருந்து கேட்கிறேன், கலைத்து விளையாடுவதற்கு அது மெரினா கடற்கரையில் குழந்தைகள் மணலில் கட்டிய வீடு அல்ல நரேந்திர மோடி அவர்களே. கோடானு கோடி திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தங்களுடைய ஊனையும் உயிரையும் உருக்கி கட்டி எழுப்பிய எஃகு கோட்டை. நீ கலைச்சிரு, விஸ்வகுருன்னு சொல்றாங்கல்ல, நீங்கள் கலைத்து பாருங்கள். 200 இலக்கு வைத்திருக்கிறார் முதலமைச்சர். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஆட்சியை நீ கலைத்து பார், நான் உறுதியிட்டு சொல்லுகிறேன், 234 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். என்னடா அநியாயமா இருக்கு, எங்ககிட்ட இருந்து நிதியை வாங்கிக்கிற, எங்களுக்கு பணமும் தரமாட்டேங்கிற, ஏன்னு கேட்டா எங்க பிள்ளைங்க வாழ்க்கையில மண்ணள்ளி போடுவேங்கிற, இதுக்கு சண்டை போட்டா நீ ஆட்சியை கலைப்பேன்னு சொன்னா இது எவ்வளவு அராஜகம் என்று சிந்தித்து பாருங்கள். எனக்கு நிறைய செய்தி இருக்கு, ஆனால் 20 நிமிடம் தான் நேரம். நேரமின்மையின் காரணமாக நான் சில செய்திகளை மட்டும் சுருக்கமாக சொல்லிட்டு போயிடுறேன். இந்த அநியாயம் இன்னைக்கு இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. இதை தட்டி கேட்டா மழை வெள்ளத்துக்கு ஏன் நிதி தரலன்னு கேட்டா என்ன சொல்றாங்க? நீங்க வந்து நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா வச்சிருக்கிறோம்னு கேட்கிறாரு ஒருத்தர். அதான் நம்முடைய இளந்தலைவர் கேட்டார், நான் என்ன உங்க அப்பா வீட்டுக்கு காசையாடா கேட்டோம்னாரு. உங்க அப்பா வீட்டுக்கு காசையாடா கேட்டோம், நாங்க கொடுத்த காசாடா கேட்டோம். இதை கேட்டா சண்டை.
இன்றைக்கு 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாம் தேர்ந்தெடுத்து அனுப்பினோம். என்ன சொன்னாங்க? 40 பேர் போய் அங்க பஜ்ஜி சமோசா திங்க போறாங்கன்னாங்க. இன்னைக்கு நம்ம அண்ணன்கள்லாம் அங்க இருக்கிறாங்க, அமைச்சர்கள்லாம் அங்க இருக்கிறாங்க. வழக்கமா நீங்க டிவில எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஒரு சட்டப்பேரவையில் யார் வெளிநடப்பு செய்வா தெரியுமா? எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்யும். அதான் வரலாறு. இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு ஆளுநரை ஓட ஓட விரட்டிய ஒரே சட்டப்பேரவை நம்ம சட்டப்பேரவை தான். நம்ம எம்எல்ஏக்களும் நம்முடைய முதலமைச்சரும் தான் ஆளுநர் வெளிநடப்பு செய்கிறார். இங்கு ஆளுநர் வெளிநடப்பு செய்கிறார். அங்கே நம்முடைய 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ்நாட்டின் உரிமைகளை கேட்ட காரணத்திற்காக பதில் சொல்ல அஞ்சி நம்முடைய நரேந்திர மோடியே வெளிநடப்பு செஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கிறார். இதான் அங்க டெல்லியில நடக்குது. இந்த ஆட்சி இந்த நான் இப்ப அடுக்கணும்னா திட்டங்களை இவ்வளவு அடுக்கிடுவேன். ஒரு நாள் முழுக்க இந்த நிக்குது பாருங்க, இந்த ஒரு பஸ் நிக்கல, இதெல்லாம் எப்படி யாரா கேரளாலேருந்து மாந்திரவாதி வந்து ஜி பூம்பான்னு வந்த பஸ்ன்னு நினைக்கிறீங்களா? இந்தியாவில் அப்ப தனியார் முதலாளிகள்கிட்ட மட்டும்தான் பேருந்து இருந்துச்சு. உங்களை என்னெல்லாம் ஏற்ற மாட்டான், சூத்திரால்னு வெளியில நிப்பாட்டி வச்சிருந்தான். முத்தமிழர் டாக்டர் கலைஞர் வந்த பிறகுதான் இந்தியாவில் முதல் முறையாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்ற ஒன்றை ஏற்படுத்தி கிராமங்கள் தோறும் பேருந்து வசதியை கொடுத்தார். மினி பஸ்ல ஆரம்பிச்சு இலவச மின்சார திட்டத்தில் ஆரம்பிச்சு 42 அணைக்கட்டுகள், தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம், எத்தனை எவ்வளவோ அடிக்கிட்டு போலாம். இந்த பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்கள் முதல் முதலியா காவல் நிலையத்தில் காவல்துறையில பணியில் சேர்ந்தது இல்லையா, டைடல் பார்க்கு, இந்த இப்போ இறங்கி இந்த வந்தோம் பின்னாடி ஒரு பிரிட்ஜ் இருக்கு, அடையாறு பிரிட்ஜு, ஏதோ காக்கா தூக்கிட்டு வந்து போச்சா? எல்லாமே கலைஞர் ஆட்சியினுடைய நல்லாட்சியினுடைய திட்டங்கள். அப்ப இவ்வளோத்தையும் நம்ம உருவாக்கி வச்சதுனால இன்னைக்கு தமிழ்நாடு என்னவா இருக்கு, மேம்பட்டு இருக்குது. இன்னைக்கு இந்த அரசு வந்த பிறகு ஆட்சிக்கு வந்தவுடன் லிட்டருக்கு 3 ரூபாய் பெட்ரோல் விலையை குறைத்து ஒரு வரலாற்று சாதனை செய்தார் நம்முடைய முதலமைச்சர். வந்தவுடனே சொன்னார், செய்தார். ஆவின் பால் விலையை குறைத்தார், எல்லாத்தையும் குறைச்சார். சார் மோடி எதையும் குறைக்கலையா சார்னா மோடி ஒரு முக்கியமான விஷயத்தை குறைச்சிருக்கிறார். இப்ப சமீபத்தில் அமெரிக்கா போனார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை பார்த்தார். ட்ரம்ப் அவரும் சேர்ந்து சீரியஸாக டிஸ்கஸ் பண்றாங்க. டிஸ்கஸ் பண்ணி கண்டிப்பா இதோட விலையை குறைச்சாகணும், இது ரொம்ப பயனுள்ளது அப்படின்னு இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று விலையை குறைச்சிட்டார் மோடி. புற்றுநோய் மருந்து விலையை குறைச்சாரா? இல்லை. காசநோய் மருந்து விலையை குறைச்சாரா? இல்லை. அதெல்லாம் 50% ஏத்திட்டார். காசநோய் மருந்து உள்ளிட்ட அத்தியாவசிய உயிர்காக்கும் மருந்துகளின் விலையை 50% ஏத்திட்டார். அப்ப மோடி எதோட விலையை சார் குறைச்சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சரக்குங்க, விஸ்கி, அதுக்கு பேர் போர்பன்னு பேரு. அது பெரும் பணக்காரன் மட்டும் அடிக்கிற விஸ்கி மது. அது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு பாட்டில் 10,000 ரூபான்னா அதுக்கு வரி 15,000 ரூபாய் அமெரிக்காலேருந்து இறக்குமதி ஆகும். ட்ரம்ப் வந்து மோடிட்ட சொல்றார், இதோட வரியை கொஞ்சம் குறைங்க அப்படின்னு. உடனே 15,000 ரூபாய் இருந்த வரியை அவர் என்ன ஆயிட்டாரு, 10,000 ரூபாய் ஆக்கியிருக்காரு, 5,000 ரூபாய் குறைச்சிருக்காரு. மோடி குறைத்தது ஒன்னே ஒன்று தான், இந்த நாட்டில் பெரும் பணக்காரர்கள் சாப்பிடுகின்ற மதுவை தவிர வேற ஒன்றினுடைய விலையையும் குறைக்காத ஒருவர் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறார். ஆனால் 24 மணி நேரமும் இந்த நாட்டு மக்களின் நலனை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒருவர் நமக்கு முதலமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு இத்தனை பெண்கள் இவ்வளவு நேரம் ஆகியும் இங்க மகிழ்ச்சியாக பாதுகாப்பாக அமர முடிந்திருக்கிறது. மணிப்பூர்ல இன்னைக்கு அப்படி நிலைமை இல்லை, குஜராத்தில் அப்படி நிலைமை இல்லை. இன்றைக்கு பாஜக ஆளும் மாநிலங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன.
இப்போ தமிழ்நாடு இவ்வளவு சாதனைகளை செய்திருக்கிறது என்று சொன்னால், இந்த சாதனைகள் தொடர வேண்டும் என்று சொன்னால் நாம இன்னும் ஓராண்டுல தேர்தல் வர இருக்குது. இன்னைக்கு எவ்வளோ பெரிய சாதனை ஒன்று நடந்திருக்கு தெரியுமா? நான் ஒன்று சொல்கிறேன். இவங்க 3 பேர் துறையிலுமே எடுத்து சொன்னாலே அவ்வளோ சொல்லலாம். 1.5 லட்சமான புது மின் இணைப்பு விவசாயிகளுக்கு செந்தில் பாலாஜி என்ன 1.5 லட்சமா? 1.80, 1,80,000 புதிய இணைப்புகள் இலவச விவசாயம் மின்சார யாருக்கு? விவசாயிகளுக்கு இலவச மின்சார இணைப்புகள் கொடுத்துருக்குறாங்க. நம்ம மாசு அண்ணன் துறையில் இன்னைக்கு நீங்க எத்தனை பேர் அந்த செய்தி பார்த்தீங்கன்னு தெரியல, எங்க ஊர்ல நெல்லை மாவட்டத்தில் ஒரு சின்ன பையன் LED பல்பை முழுங்கிட்டான். நீங்க யோசிச்சு பாருங்க, வீட்டில் இருக்க குழந்தைக்கு எறும்பு கடிச்சாலே நம்மளால தாங்க முடியாது. ஒரு பல்பை முழுங்கிட்டான் ஒரு பையன். ஏழை பழங்க, கஷ்டப்பட்டவங்க, ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனால் பல லட்சம் செலவாகும். அரசு மருத்துவமனையில சில மணி நேரங்களில் நவீன அறுவை சிகிச்சை மூலம் அந்த பல்ப் அகற்றப்பட்டு இன்னைக்கு அந்த பையன் ஆரோக்கியமா இருக்கிறான்னா அண்ணன் ஒரு சாதனையை படைச்சிட்டு இருக்கிறார். அதே மாதிரி தான் பத்திரப்பதிவுத்துறையில ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இன்றைக்கு சாதனையை படைத்துக் கொண்டிருக்கிறது. அப்ப இது தொடரணும் அப்படின்னா நாமெல்லாம் கனவுல கூட தூக்கத்துல தட்டி எழுப்பினாலும் என்ன செய்யணும்? உதயசூரியனை ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம முதலமைச்சரை ஞாபகம் வச்சுக்கணும். நான் நிறைவா 2 கருத்தை சொல்லிட்டு வழியை விட்டுறேன். இன்னைக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போய் யாரை சந்திச்சிருக்கிறாரு? நேற்று அமித்ஷாவை சந்தித்து விட்டார். பாஜகவோடு கூட்டணி கிட்டத்தட்ட முடிவாகி விட்டது. முந்தா நாள் வரைக்கும் கூட்டணி இல்லைன்னாங்க, இப்ப கூட்டணின்ட்டாங்க. எந்த பாஜக? தமிழ்நாட்டினுடைய அனைத்து உரிமைகளையும் பறித்து கொண்டிருக்கக்கூடிய பாஜகவோடு கொஞ்சமும் கூச்சமின்றி ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி சேர தயாராயிடுச்சு. அவங்கள விடுங்க. புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறார். யாரு? விஜய். தாய்மார்கள்ட்ட அந்த செய்தியை சொல்லிட்டு போயிடுறேன். நான் ஒரு கல்லூரிக்கு பேச போயிருந்தேன். அந்த கல்லூரியில் நிறைய இளம் பெண்கள் மாணவர்கள்லாம் இருந்தாங்க. நான் பேசி முடிச்சுட்டு கேட்டேன், தம்பிகளா யாருக்குடா ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டேன். அப்போ எல்லா பையங்க பெரும்பாலான மாணவிகள் என்ன சொன்னாங்கன்னா, அண்ணன் காலேஜ் கிளம்பும்போது என்னை பெத்த அப்பாட்ட போய் எப்பா ஒரு 10 ரூபா தாப்பானா விளக்குமாறு பிஞ்சிரும், டெய்லி 10 ரூபா கேட்கியான்னு திட்டுவார். தகப்பன் சாமியாக எனக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்து படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறாரே அப்பா ஸ்டாலினை தவிர வேற யாருக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம்னு சொல்லிடுச்சுங்க பிள்ளைங்க. ஒரு பையன் மட்டும், அண்ணே நம்ம இந்த விஜய்க்கு வாடா, நீ தாண்டா, வா வா மேடைக்கு வான்னு மேடைக்கு கூப்பிட்டேன். இந்த பையனுக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்கன்னா எல்லாம் கைத்தட்டிட்டான். நான் கேட்டேன், அதெல்லாம் அப்புறம் பேசுவோம், உனக்கு ஒரு அக்கா இருக்குல்லன்னு. ஆமாண்ணே ஒரு அக்கா இருக்காண்ணே. என்னடா படிச்சிருக்கா? MSc BEd படிச்சிருக்கனே. வீட்டில் வரன் பார்த்துட்டு இருக்கீங்களா, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்களா? ஆமாண்ணே. நல்ல பையனாக இருந்தால் சொல்லுங்கண்ணே. பிரமாதமாக ஒரு பையன் இருக்கான்டா, கல்யாணம் பேசி முடிச்சிருவோமாண்ணே. அண்ணே முடிச்சிருவோண்ணே. பையன் என்னென்ன வேலை பார்க்கான் அப்படின்னா, பையன் பிரமாதமா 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 டான்ஸ் ஆடுவான்டா. அண்ணே என்ன வேலை பார்க்காண்ணே? அதான் சொன்னே பிரமாதமா டான்ஸ் ஆடுவான்னு. இல்லைண்ணா என்ன வேலை பார்க்கான்? அதான்டா நல்லா டான்ஸ் ஆடுவான்டா. அண்ணே என்னண்ணே நல்லா டான்ஸ் ஆடுவாங்கிறதுக்காக பொண்ணை கட்டி கொடுக்க முடியுமா அண்ணே அப்படின்னா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லா டான்ஸ் ஆடுவாங்கிறதுக்காக ஒருத்தனுக்கு நாட்டே கொடுக்கலான்னு சொன்னியடா, ஏன்டா உன் வீட்டு பொண்ணை கட்டி கொடுக்கணும்னு ஒருத்தன் மட்டும் யோசிக்கிறியாடான்னு.
நீங்க யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் நல்லா டான்ஸ் ஆடுறாரு, நல்லா காமெடி பண்றாரு, நல்லா சினிமால சண்டை போடுறாருன்னா பார்த்து ரசிக்கலாம். 10 ரூபாய்க்கு கூட 10 ரூபா கொடுத்து படத்தை என்ஜாய் பண்ணலாம். நாட்டை கொடுக்க முடியுமா? முடியாது. நாட்டை யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு நலத்திட்டங்களை யாரெல்லாம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு ரேஷன் கடையில இருந்து ஒன்று ஒன்று நான் அடுக்கணும்னா எவ்வளவு வேணாலும் அடுக்கலாம், நேரம் இல்லை, அதனால நான் சுருக்கமாக வேக வேகமாக போயிட்டு இருக்கிறேன். அத்தனை திட்டங்களும் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த திட்டங்கள் தான். அப்போ இந்த திட்டங்கள் தொடரணும். ஒரு மாற்றம் அப்படின்னு ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு. ஒரு மாற்றம், ஒரு சின்ன மாற்றம். டெய்லி காலையில் எழுந்தோன்னு என்ன குடிப்பீங்கடா? டெய்லி காலையில் டீ குடிப்பேனே. ஒரு மாற்றத்துக்கு காலையில் எழுந்தோன்னு விஷத்தை குடிப்பியா? குடிக்க முடியாது. அம்மாவை அம்மா அம்மானே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு மாற்றத்துக்கு அத்தேன்னு கூப்பிடணும்னு போனேன் செருப்பை கழட்டி அடிப்பா அம்மா இல்லையா? அம்மாவை எப்படி மாற்ற முடியாதோ அதுபோல நல்லாட்சியையும் மாற்ற முடியாது, மாற்றக்கூடாது. அம்மாவிற்கு நிகரான ஒரு ஆட்சி அப்படின்னு சொன்னா, தாய்ப்பாலுக்கு நிகரான களங்கமில்லாத ஒரு அரசு அப்படின்னு சொன்னா அது இந்த அரசு, திராவிட மாடல் அரசு. அது தொடர வேண்டும். அந்த திராவிட மாடல் அரசை நமக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் உளப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். பல்லாண்டு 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 எல்லா வளத்தையும் பெற்று நலத்தையும் பெற்று வாழ்க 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 என்று வாழ்த்தி இனி வரக்கூடிய பேச்சாளர்களுக்கு வழி கொடுத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.